வெறுகுக்கு போகலான்னு சொன்னமா, நீ போ வர மாட்டேங்கிற கூட. எனக்கு தூக்கி விடுறதுக்கு ஆள் இருந்தால் நானே வெட்டின்னு வந்துடுவேன். இந்த கறியெல்லாம் வந்து அடுப்பில் செய்தால் தான் நல்லா வேகும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மக்களை, இன்னைக்கு சாமிக்கு கூழ் ஊற்றி கோழி அறுத்தோம். அந்த கோழி வந்து வெயிலாக இருந்தாலும் செய்ய முடியல, உடம்பு கேராக இருந்தாலும் இப்போ தான் செய்கிறோம் நாலு மணிக்கா. அங்கே கறி வந்து கேஸில் விட அடுப்பில் செஞ்சால் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப நேரம் உட்காந்து கிளறதுக்கும் வசதியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து வெளிச்சத்துலேயும் நல்லா பார்த்து செய்யறதுக்கு நல்லா இருக்கும். அதனால கறி மசாலா போட்டுக்குது. அதுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு மசாலா, கறி மசாலா தூள், வீட்டு மிளகாத்தூள், கொஞ்சம் சால்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து அவ்வளோதான். கறி வ வரவல் சரியாக போச்சு. ஆனால் நிறைய சேர்த்துப்போம் காரமெல்லாம், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்களாம் கேஸில் தான் அதிகமாக செய்வீங்க. எங்களுக்கு கேஸில் செஞ்சால் அவ்வளோ பிடிக்காது. இந்த மாதிரி அடுப்பில் செஞ்சால் தான் பிடிக்கும். கறியை நல்லா நாலு தண்ணியில் முதல்ல நல்லா அழைச்சிட்டு அதுக்கப்புறம் அஞ்சாவது தண்ணிக்கு நல்லா உப்பு மஞ்சத்தூள் நிறைய போட்டு அது ஒரு பத்து நிமிஷம் நல்லா அந்த தண்ணிக்குள்ளே நல்லா அலசி எடுத்துட்டு கொஞ்சம் கடா சட்டி வச்சு எண்ணெய் விட்டு வெந்து வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா மசாலாவும் சேர்த்துக்கணும். இது ஒன்றும் மசாலா இது ஒன்றும் சேர்க்க மாட்டோம். வீட்டு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தூள் நல்லா காரமாக இருந்தால் நல்லா இருக்கும். அதனால கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்துக்கிறேன். இது கறி மசாலா தூள், இது கொஞ்சம் வாசனைக்காக தான், அதுவும் நிறைய தான் சேர்ப்பேன். கறியில் முன்னாடியே உப்பு போட்டு தான் நல்லா அரைச்சிருக்கேன், மஞ்சத்தூள் உப்பு போட்டு. அதனால வந்து இப்போ சால்ட்டு கம்மியாகவும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் சரியாக இருக்கும். கறி வச்சு முன்னாடி கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கு. இதை நல்லா கிளறிட்டே இருக்கணும். மஞ்சத்தூள் இதுவே போதும் போல இருக்குது. மஞ்சத்தூள் வேணாம், அதிகமாகவே இருக்குது மஞ்சத்தூள். ஏன்னா கறி உப்பும் போட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு அரைச்சதுனால அந்த கறியிலே மஞ்சத்தூள் கூட சேர்த்த மாதிரி இருக்குது. அதனால மஞ்சத்தூள் போட்டு சேர்த்துக்கல. இப்போவே பார்த்தா சாப்பிட்ற மாதிரியா இருக்கும். ஏன்னா அது அதிகமான தீ நாடி நல்லா வெந்துடும் கறி. நம்மளுக்கு அந்த ஸ்டூலெல்லாம் கிடையாதுங்க. இந்த மாதிரி கல் போட்டு இப்படி உட்காந்துப்போம். உட்காந்து சமைக்க வேண்டியதான். பாருங்க, சாப்பிடலாம் போல இருக்கும். நல்லா காரமெல்லாம் நிறைய தான் சேர்த்துக்கணும். என்ன பண்ணுவீங்கன்னா இந்த கிளறும் போது கிளற முடியாது. இந்த அடுப்பு வந்து ஒண்ணுமே ஆகாது. எப்படி கிளறினாலும் கிளறிட்டே இருக்கலாம். எவ்வளோ கிலோவும் கிளறலாம், இது பண்ணலாம், எதுவுமே ஆடாது. அதனால தான் அடுப்புல செய்யணும் அது கறியெல்லாம். கேஸ்னா இப்படி இப்படி பண்ணு இப்படி பண்ணு இப்படி வச்சு அப்படி விழுந்துரும். அது அடுப்புக்கு அப்படி கிடையாது. இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், கிளறதுக்கு நல்லா இருக்கும். இந்த வெறும் தீ அதிகமாகனாக்கா இந்த கட்டையை எடுத்து இப்படி வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட்லேயே போட்டால் அதெல்லாம் ரொம்ப அடிப்படினால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது லாஸ்ட்டாக கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுப்போம்.
இப்போ பாருங்கள், கறி நல்லா வெந்துருச்சு, உதிரு உதிரா ஆயிடுச்சு. நல்லா உதிரு உதிரா இருக்குது, நல்லா வெந்துருச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டலை. இப்போ வந்து இதில் வந்து மெழுகுத்தூள் சேர்த்துப்போம். இது வீட்டு மெழுகுத்தூள் தான். மிளகுத்தூள் சேர்த்துப்போம். பொருள் மிளகுத்தூள் அது இறக்கும் போது சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா கொஞ்சம் மிளகு வாசனை நல்லா இருக்கும் கறிக்கு. அப்படியே எடுத்து போய் சாப்பிடுவோம்.
ம்.
சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டாது.